வன்னிய சமுதாயத்துக்காக உயிர் தியாகம் செய்த இருபத்தி ஏழு பேர் குடும்பத்துக்கு ராமதாஸ் குடும்பம் என்ன செய்தது என வினா எழுப்பியுள்ள காடுவெட்டி குரு மகள் விருதாம்பிகை வன்னியர் அறக்கட்டளையை ராமதாஸ் அறக்கட்டளையாக மாற்றி நன்கொடை வசூலித்து வரும் ராமதாஸ் தனது ராமதாஸ் அறக்கட்டளையில் எத்தனை இளைஞர்களுக்கு இலவச கல்வி வழங்கியிருக்கிறார் என குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார்.
நேற்று நடந்த மாநாட்டில் வந்து மாவீரன் காடுவெட்டியாரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் தான் ரெண்டு ரெண்டு மூணு பேர் தான் பேசியிருக்காங்க. அதில் ஐயா ஜி கே மணி ஐயா அவர்கள் அப்பாவை பற்றி ரொம்ப உருக்கமாக பேசினார். இருபத்தி ஏழு தியாகிகள் செத்தாங்கல்ல, அவங்க செத்தாங்கல்ல, அவங்களால வந்த கட்சி தான் இது, அவங்களால வந்த கூட்டம் தான் இது, எங்கள் அப்பாக்காக வந்த கூட்டம் தான் இது. அவங்கள அங்கீகாரப்படுத்தி எந்த இடத்துலையுமே நீங்கள் பேசல. நீங்கள் அவ்வளோ நல்லது பண்ணுறவங்களா இருந்தால் இருபத்தி ஏழு தியாகிகளோட குடும்பத்தை கூப்பிட்டு நீங்கள் அங்கே முன்னாடி உட்கார வச்சுருந்துருக்கணும். உங்கள் மருமக உட்காந்துருக்காங்க, உங்கள் ஃபேமிலி மொத்தமும் முன்னாடி உட்காந்துருக்கு. அந்த தியாகிகளோட குடும்பத்தை நீங்கள் கூப்பிட்டு முன்னாடி உட்காந்து உட்கார வச்சிருக்காங்க, கூப்பிட்டு மரியாதை செலுத்திருக்கலாம்ல. ஐ அப்பா இருக்கிற வரலையும் ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் ஒரு புடி மண்ணும் செங்கலும் க வாங்கி அவங்க கட்டினது, மக்கள் கட்டின காலேஜ் அது. அதில் எப்படி நீங்கள் ராமதாஸ் அறக்கட்டளையும் போட்டிருக்கீங்க? அது பத்தாததுக்கு மூணு லட்சம் டொனேஷன் கேட்குறீங்க. உங்ககிட்ட மூணு லட்சம் கொடுத்து நாங்கள் டொனேஷன் வாங்கி படிக்கிறது நாங்கள் ப்ரைவேட் காலேஜ்லேயே படிச்சுட்டு போயிடுவோம்ல. ஒரு வன்னியர் வ வன்னியரோட மக்கள் யாருக்குமே வந்து இலவச கல்வி அறக்கட்டளை கிடைக்கிறதே இல்லை. ஆனால் மேடை மேடையாக பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள் இலவசமாக நாங்கள் கல்வி கொடுக்கணும்னு பேசுகிறோம், கல்வி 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 கல்வின்னு தான் நேற்று ஃபுல்லாக நீங்கள் பேசுனீங்க. ஆனால் உங்கள் காலேஜ்லேயே நீங்கள் கல்வி அறக்கட்டளை கொடுக்கலாம்ல. நீங்கள் கல்வி அறக்கட்டளை இருக்குது சொந்தமாக, அதில் ஏன் நீங்கள் அப்படி மாற்றுனீங்க?